तृष्णातोये मदनपवनोद्धूतमोहोर्मिमाले தாராவர்த்தே தனய சஹஜக்ராஹ சங்காகுலே ச ஸம்ஸாராக்யே மஹதி ஜலதௌ மஜ்ஜதான்னஸ்த்ரிதாமன் பாதாம்போஜே வரத பவதோ பக்திநாவம் பிரயச்ச.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆண்டவனே, பக்தியாகிய ஓடத்தை நீயே தாய் எங்களுக்கு அப்படின்றது தான் 14வது ஸ்லோகமான குலசேகர ஆழ்வாரின் முகுந்த மாலை. இந்த இடத்துல சொல்லும்போது சொல்றார், ஹே திரிதாம, முதல்ல அன்வயம் பார்த்துருங்கோ. ஹே திரிதாம திருஷ்ணா தோயே மதன பவன உத்தூத மோக உர்மிமாலே தாராவர்த்தே நயன சகஜ கிராக சங்காகுலே ச சம்சாராக்கியே மகதி ஜலதௌ மஜ்ஜதாம் நஹ ஏ வரதஹ பாதாம்போஜே வரதஹ பக்திநாவம் பிரயச்ச. ஏ வரத பகவானே, எனக்கு ஒரு நல்ல நாவம், ஓடத்தை கொடு, படகை கொடு. என்ன படகு? பக்தி என்னும் நாவத்தை எனக்கு கண் கொடு அப்படின்றார். அதுதான் இப்போ பார்க்குறோம். ஹே திரிதாம, ஹே பரந்தாமனே, திருஷ்ணாதோயே பேராசையாகிய நீருடையதும் மதன பவ உத்தூத மோக ஊர்மி மாலே காமமாகிய காற்றினால் மேலுக்கும் எழுப்பப்பட்ட மோகமாகிய அலைகளின் வரிசையில், அதாவது நம்ம இந்த பீச்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடல் அலைகள்லாம் வரும் பாருங்க. இங்கே வந்து நமக்கு மனசுலையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடல் அலைகள் வருது. அது காற்றினால் உந்தப்பட்டு அந்த காற்றினால் அந்த தண்ணீர் என்ன ஆகுது, அலைகளாக மாறுகிறது. அதே போல் எனக்கும் மனசில் வந்து காமம், குரோதம், மதம், ஆச்சரியம்னு ஏகப்பட்ட காத்தெல்லாம் அடித்து அங்கே எனக்கு நிறைய ஆசையெல்லாம் வந்து வரிசை வரிசையாக அலைகளாக வந்து கொண்டிருக்கிறதேப்பா. தாராவர்த்தியே மனைவிகளில் சூழக்கூடிய ஒரு சூழ்நிலை, தனய சகஜ கிராக சங்காகுலேச்ச மக்கள், உடன் பிறந்தோர்கள், உற்றார் சுற்றார் இவெல்லாம் எனக்கு முதல்ல மாதிரி இருக்காப்பா. இந்த ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா கீதா தியான ஸ்லோகம் இருக்கு பாருங்கோ, அதே மாதிரியே இருக்கும். அங்கே வந்து சல்யக்ராகவதி கிருபேண வகனி கர்ணேன வேலாகுலா அஸ்வத்தாம விகர்ண கோர மகரா துரியோதனா வர்த்தினி ஸ்தோத்ரீன கலுபாண்டவை ரணததி கைவர்த்தக கேசவ அப்படின்னு வரும்.
அந்த ஸ்லோகத்துக்கு அப்படியே ஈடா இங்கே கேசவ இவர் வந்து குலசேகர ஆழ்வார் பின்னாடி காலத்தில் நம்ம இப்போ இந்த கீதா தியானம் சொல்றது இவர் மதுசூதன சரஸ்வதி குடார்த்த தீபிகால தியான ஸ்லோகமாக சொன்னது. அவர் வெஸ்ட் பெங்கால், இவரோ கேரளா. அங்கேருந்து ஆனால் பாருங்க மனசு ரெண்டுமே கிருஷ்ணனுடைய பதத்தில் எப்படி ஐக்கியமாகுதுன்னு. சம்சாராக்ஞே சம்சாரம் என்னும் சாகரத்தில் மகக்னி பெரிதாக ஜலதௌ கடலில் மஜ்ஜதாம் மூழ்கியவர்களாக நக எங்களுக்கு, நகன இங்கே not negating, நகன நான், நகனௌ நா அஹ அந்த இது. ஹே வரதக ஓ வரமளிப்பவனே, பவதக உம்முடைய பாதாம்போஜு திருவடிகளின் தாமரைகளில் நான் விழுந்து ஒன்று உன்னிடம் யாச்சிக்கின்றேன், என்ன கொடுப்பீர் என்று கேட்டால் பக்தி நாவம் ஓடம் பிரயச்ச ஓடத்தை எனக்கு தாருங்கள் அப்படின்றார். இந்த சம்சாரம் என்னும் பெருங்கடலில் அதில் ஆசையே தண்ணீர், அதில் காமமாகிய காற்றில் எழுப்பப்பட்ட மேகங்களால் அலைகளில் தொடர்ந்து மனைவி, சூழல், மக்கள், உடன்பிறப்பு போன்றவர்கள் முதலையாக என்னை சூழப்பட்டிருக்கின்றார்கள். அத்தகைய சமுத்திரத்தில் மூழ்கி எங்களுக்கு நாங்கள் தவிக்கும் போது ஏ வரமளிக்கும் பரந்தாமனே உன்னுடைய திருவடிகளின் மீது பக்தியாகிய ஓடத்தை கொடுப்பீர்களாக அப்படின்றார். இதில் திரிதாம அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு பாருங்கோ. அது பார்த்தீங்கன்னா மூன்று தாமம் அப்படின்னா மூன்று திரிதாமம்னு. ஆனால் இதில் எந்த தாமம்னு நமக்கு சொல்லலை, அதனால நம்ம எது வேணால் எடுத்துக்கலாம். ஜாகிரத், ஸ்வப்ன, சுஷுப்தி அது ஒரு தாமம். மனசு, சித்தம், அகங்காரம் ஒன்று. சித்தம் காமி பிராரப்தம், சஞ்சிதம் பிராரப்தம் ஆகாமி அது ஒரு இது. பரலோகம், நரலோகம், பூலோகம் மூணும். ஸோ ஏதோ இதில் நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய வியாக்கியானம் நிறைய விஸ்தாரமாக சொல்லியிருக்கா. நம்ம அடியனுக்கு கொஞ்சமாக சொல்லணும் அப்படின்னு எடுத்து, அதனால் இந்த திரிதாமம் அப்படின்றது மூன்று தாமங்கள். எப்படி வேணால் காப்பாற்றி ஏ கிருஷ்ணா என்னை காப்பாற்றி அருள்வாயாக அப்படின்னு சொல்லி ஆழ்வார் இங்கே சாதிக்கிறார்.